நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, மாத பலன்கள். மாத பலன் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் மாத பலன். தமிழ் மாத பலன் வந்து பார்த்திங்கன்னா கார்த்திகை மாதத்தை பார்க்க போகிறோம். கார்த்திகை மாத ராசி பலன்கள் எல்லா ராசிக்கும் 12 ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும், என்னென்ன மாற்றத்தை ஏற்படுத்தும், உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா, இதெல்லாமே இந்த பொது பலனை நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? ராசி பலன்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சந்திரன் வச்சு பார்க்குறோம். நான் நிறைய இதுக்கு முன்னாடி நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். சந்திரன்கிறது உடல் காரகன், மனோகாரகன். நம்ம மனதை குறிக்கிற கிரகம் சந்திரன் தான், உடம்பை குறிக்கிற கிரகம் சந்திரன் தான். அதை வச்சு நம்ம பார்க்குறோம். அதுக்கு தான் ராசி பலன் சொல்கிறோம். சரிங்களா? லக்னம்ங்கிறது வேறு. லக்னம்ங்கிறது உயிர். ஜாதக கட்டத்தில் பாருங்கள், லான் போட்டிருக்கு லக்னம். இப்போ ஒரு குழந்தை ஜனனமாக இருந்தது, அந்த லக்னத்திலிருந்து என்னென்ன கிரகங்கள் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ தசாபுத்தி போயிட்டுருக்கும். அதுதான் உங்களுக்கு 80லேருந்து 85% பேசும். கோச்சார பலன், ராசி பலன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பொதுவாக ராசிக்கு பார்க்குறது வந்து ஒரு 15லேருந்து 20% தாங்க பேசும். சரிங்களா? ஏன்னா எல்லா ராசிக்காரங்களும் பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி நடக்கிறது கிடையாது. மேஷம் முதல் மீன ராசிக்கு நம்ம பார்க்குறோம். இப்போ ஒரு சில பேர் மேஷ ராசிக்காரங்க இருப்பீங்க, ரிஷப ராசி இருப்பீங்க, கடகராசி, விருச்சிக ராசி, சிம்மம், தனுசு ராசி எல்லாம் இருப்பீங்க. எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கிடையாது, நடக்காதுங்க. ஏன்னா ஒரு ராசியில் பல லட்சம் பேர், பல கோடி பேர் இருப்பாங்க. அப்போ எல்லாத்துக்கும் அப்படியே அக்யூரேட்டாக ஒரே மாதிரி நடக்குமான்னு கேட்டால் நடக்காது. 1 கோடி பேர் ஒரு ராசியில், ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு ராசியில் வந்து 1 கோடி பேர் இருக்காங்கன்னா அது ஒரு சில பேருக்கு பாருங்கள், 1 லட்சம் பேர், 2 லட்சம் பேருக்கு கரெக்டாக நான் சொல்கிறதெல்லாம் கரெக்டாயிரும். ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ராசி பலன் பார்க்குறது. சரிங்களா? அது ஒரு சில பேர்த்துக்கு வந்து செட் ஆயிரும், ஒரு சில பேருக்கு செட் ஆகாது. நீங்கள் ஒன்று சொல்கிறீங்க சார், நடக்கிறது வேறு மாதிரி இருக்குது. நீங்கள் நல்லது சொல்கிறீங்க, அங்கே கெட்டது நடந்துகிட்ருக்கு. இங்கே கெட்டது சொல்கிறீங்க, நல்லது அப்படியே ஆப்போசிட்டாக நடக்குது. எங்களுக்கு என்ன பண்ணுறேனே தெரியல, நாங்கள் யாரை நம்புறதுன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கீங்க. யாராக இருந்தாலுங்க ராசி பலன் சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15லேருந்து 20% தான் நிச்சயமாக பேசும். அது தெளிவாக நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு தெளிவாக புரிஞ்சுக்கணும். சரிங்களா? ராசி பலன்கிறது ஒரு பொதுவான பலன். ராசிக்கு நம்ம பார்த்துட்ருக்கோம். லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு துல்லியமாக இருக்கும். சரிங்களா? இப்போ இந்த மாதம் நம்ம கார்த்திகை மாதத்துக்கு பொது பலன் நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கணும். சரிங்களா? என்னென்ன கிரக நிலை மாறுதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு வந்து வக்ர நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா கடகராசியில் இருக்கார், கேது வந்து சிம்மராசியில் இருக்கார், உங்களுக்கு சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு துலாம் ராசியில் சொந்த வீட்டில் இருக்கார், சூரியன் செவ்வாய் புதன் வந்து பார்த்திங்கன்னா விருச்சிக ராசியில் சஞ்சரிச்சுட்டு இருக்காங்க, ராகு வந்து கும்பராசிலையும் மீனத்தில் வந்து சனி வந்து ராகு கும்பராசிலையும் மீனத்தில் வந்து சனி வந்து வக்ர நிலையில் மீனராசியில் சஞ்சரிச்சுட்டு இருக்காங்க. இதுதான் கார்த்திகை மாதம் 1ஆம் தேதிக்கு உண்டான கிரக நிலைகள். கார்த்திகை மாதம் 7ஆம் தேதி, அதாவது நவம்பர் மாதம் 23ஆம் தேதி புதனோட பயிற்சி நடக்கும். கார்த்திகை மாதம் 10ஆம் தேதி, அதாவது நவம்பர் மாதம் 26ஆம் தேதி சுக்கிரனோட பயிற்சி நடக்கும். கார்த்திகை மாதம் 19ஆம் தேதி டிசம்பர் 5ஆம் தேதி வந்துடும். உங்களுக்கு குரு வந்து உங்களுக்கு மிதுன ராசிக்கே போயிடுவார். கடகத்தில் இருந்த குரு மிதுன ராசிக்கு வக்ரமாய் போயிடுவார். சரிங்களா?
கார்த்திகை மாதம் 20ஆம் தேதி, அதாவது டிசம்பர் 6ஆம் தேதி வரும் புதனோட பயிற்சி, மறுபடியும் புதனோட பயிற்சி நடக்கும். கார்த்திகை மாதம் 21ஆம் தேதி டிசம்பர் 7ஆம் தேதி வரும் செவ்வாயோட பயிற்சி நடக்கும். இதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் எந்த விதமான மாற்றத்தை ஏற்படுத்தும், எந்த விதமான தாக்கத்தை ஏற்படுத்தும்னு இந்த பொது பலனை நம்ம இந்த கார்த்திகை மாதம் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? மேஷம் முதல் மீன ராசிக்கு 12 ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு நம்ம பொதுவான பலனாக இந்த பதிவில், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ராசி விருச்சிகம். காலபுருஷ தத்துவப்படி 8ஆம் ராசியான விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். சரிங்களா? விருச்சிகம், உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பாருங்கள், ராசிலே இருக்காருங்க. உங்கள் ராசிநாதன் செவ்வாய் வந்து சொந்த வீட்டிலேயே ஸ்தான பலத்தோடு இருக்கார். இது ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு அமைப்பாக உங்களுக்கு இருக்கும். ஆரம்ப பகுதியே உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கார்த்திகை மாதம் 21ஆம் தேதி டிசம்பர் மாதம் 7ஆம் தேதி வரும் உங்களுக்கு. செவ்வாய் வந்து உங்களுக்கு 2ஆம் இடத்துக்கு போயிடுறாரு. அப்போ இந்த மாதம் கடைசி பகுதியும் உங்களுக்கு செவ்வாய் 2ஆம் இடம் தனஸ்தானத்துக்கு போகிறதும் ஒரு நல்ல ஒரு அமைப்பு. ராசிநாதன் நல்லா இருக்கார் உங்களுக்கு. ராசிநாதன் ராசியில் இருக்கிறது ஒரு நல்ல ஒரு அமைப்பு. ராசிநாதன் 2ஆம் இடத்துக்கு போகிறது நல்ல ஒரு அமைப்பு. கேட்ட இடத்துல உதவி கிடைக்கும், வர வேண்டிய பணம் உங்களுக்கு கைக்கு வரும், அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதமாக இந்த மாதம் நிச்சயமாக உங்களுக்கு இருக்குங்க. அதில் சந்தேகமே கிடையாது. சரிங்களா? ஆனால் செவ்வாய் நல்லா இருக்கார் உங்களுக்கு. ராசிநாதன் நல்லா இருந்துட்டால் தான் நினச்சது நடக்கும். ஏன்னா மனோகாரகன் சந்திரன், சந்திரன் என்ற வீட்டதிபதி தான் ராசிநாதன் சொல்கிறோம். அப்போ உங்கள் ராசி அதிபதி யார்? செவ்வாய். அவர் ஸ்ட்ராங்காக பலத்தோடு இருக்கார். 2ஆம் இடத்துக்கும் இந்த மாதம் பிற்பகுதி போகிறனால எடுத்த காரியமெல்லாம் உங்களுக்கு சக்ஸஸ் தான். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பணம் இல்லை, ஒரு முயற்சி பண்ணுற ஒரு வேலை கிடைக்கல, பணம் இல்லை, கேட்ட இடத்துல உதவி செய்ய மாட்டேங்கிறாங்க, எங்களை வச்சு அடுத்தவங்க யூஸ் பண்ணிட்டு போயிட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவங்களுக்குலாம் இந்த மாதம் கேட்ட இடத்துல உதவி கண்டிப்பாக உங்களுக்கு கிடச்சிரும். வேலை கிடைக்குங்க. வேலை கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். அதேமாதிரி தூர இடத்துல வெளியூர் போய் உங்களுக்கு வெளியூருக்குள்ள வேலை ட்ரை பண்ணுறீங்களா, இல்லை வெளி மாநிலத்தில் ட்ரை பண்ணுறீங்களா, அந்த இடத்துல உங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு நல்லாவே உங்களுக்கு இருக்குது. முக்கியமாக சொல்லப்போனால் குரு 9ஆம் இடத்துலேருந்து அவர் 8ஆம் இடத்துக்கு இந்த மாதம் 19ஆம் தேதி கார்த்திகை 19ஆம் தேதி போகிறதெல்லாம் அது ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான். அதாவது டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி வரும். அப்போ குரு உங்களுக்கு 8ஆம் இடத்துக்கு போய் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தை பார்த்துருவார். ராசிக்கு 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால வெளியூர் பிரயாணம் சக்ஸஸ் ஆகும், வெளிநாட்டு பிரயாணம் சக்ஸஸ் ஆகும். வெளிநாடு போக முடியலன்னு சொல்லிட்டு இருக்கவங்களுக்கு இந்த மாதம் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு உருவாகும். பாஸ்போர்ட் வாங்கி வச்சிருக்கவங்களுக்கு வீசா கிடைக்கும். பிஆர் கிடைக்காம இருக்கவங்களுக்கு பெரிய பிஆர் கிடைக்கிறது, இதெல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்குங்க. நல்லது நடக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இருக்கும். மனசில் ஒரு தைரியம் கிடைக்கும் உங்களுக்கு. சரிங்களா? தைரியம் வர்றதை உங்களால் கண் கூட பார்க்க முடியும். எந்த பிரச்சனை இருந்தாலும் அது ஈஸியாக உங்களால் சமாளிச்சுட்டு வெளியே வர முடியும். சரிங்களா? 5ல் சனி இருக்கார். குழந்தைகளோட ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. குழந்தைங்களுக்கு உங்களுக்கு அப்பப்போ கொஞ்சம் மனக்கசப்பு வந்துட்டு போகிறக்கும் வாய்ப்பு இருக்குது, கொஞ்சம் பார்த்துக்குங்க. 4ஆம் இடத்துல ராகு இருக்கார். அம்மாவோட உடல் ஆரோக்கியத்துலேயும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கவனமாக இருக்கணும். அம்மாவோட ஹெல்த் கண்டிஷனில் அப்பப்போ சில மருத்துவ செலவு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, பார்த்துக்குங்க. மற்றபடி உங்களோட ஆரோக்கியத்தில் பெரிய பிரச்சனை வர்றதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. ஏன்னா ராசிநாதன் நல்லா இருக்கார். சொந்த தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு இந்த மாதம் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும் உங்களுக்கு. ஏன்னா ராசிக்கு 10ஆம் அதிபதி சூரியன் உங்கள் ராசியில் இருக்கார். அப்போது சூரியன் நல்ல ஒரு இடத்துல இருக்காருங்க.
அரசாங்க வேலை, ஒரு சில பேருக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்காம இருக்கவங்களுக்கு இந்த மாதம் அரசாங்க வேலை கிடைச்சிரும். வேலையே கிடைக்கலைங்க சார், வீட்டோடு இருக்கோம், வேலையே இல்லை, பணம் இல்லை, வருமானம் இல்லை, எதுவுமே இல்லை, தலை குமிஞ்சு நின்றுருக்கோம், அசிங்கமாக இருக்குது, மாதம் மாதம் வீட்டு வாடகை பிரச்சனைகள், ஒவ்வொரு கமிட்மெண்ட் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கவங்களுக்குலாம் இந்த மாதம் ஈஸியாக உங்களால் சமாளிக்க முடியும். அதுக்குண்டான ஒரு வழி கிடைக்கும் உங்களுக்கு, நல்ல ஒரு வழி கிடைக்கும் உங்களுக்கு. சரிங்களா? வேலை கிடைக்க போது ஒரு சில பேர்த்துக்கு வேலையில் ப்ரொமோஷன் கிடைச்சிரும். வேலையில் இருக்கவங்களுக்கு மன உளைச்சலோடு இருக்கவங்களுக்கு அந்த மன உளைச்சல் கம்மியாகும். ஏன்னா ராசிநாதன் நல்லா இருக்கார் உங்களுக்கு. ராசிநாதன் நல்லா இருந்துட்டாலே எதுவுமே கிடைச்சிருங்க உங்களுக்கு. ராசிநாதன் கெட்டு போயிட்டாருன்னா எதுவுமே கிடைக்கிற தடங்கள் ஏற்படும். ஏன்னா நீங்களே ஸ்டெடியாக இருக்க மாட்டீங்க, உங்களோட மைண்ட் வந்து டைவெர்ட் ஆகும். நம்ம நினைக்கிறத என்ன நடக்கிறது வேறு மாதிரி நடக்கும். ஆனால் இப்போ ராசிநாதன் நல்லா இருக்கிறதுனால எதையும் சமாளிக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். பணத்துக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கவங்களுக்கு அந்த கஷ்டத்துலேருந்து வெளியே வரக்கூடிய ஒரு சொல்யூஷன் உங்களுக்கு இந்த மாதம் கிடைக்க போகுது. சரிங்களா? பயன்படுத்திக்கிங்க, ஒரு அருமையான மாதம். உங்கள் ஜாதகத்தில் நல்ல தசாபுத்தி நடந்துருச்சுன்னா கவலையே பட வேண்டாம், நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா ஜாதகத்தில் நல்ல யோகமான தசாபுத்தி நடந்துச்சுன்னா நீங்கள் கொடுத்து வச்சவங்களா கண்டிப்பாக இருப்பீங்க. சரிங்களா? உங்கள் பிறப்பு ஜாதகத்தை பாருங்கள். லக்னத்துக்கு நல்ல கிரகத்தோட தசாபுத்தி போகுதா, கெட்ட கிரகங்களோட தசாபுத்தி போகுதான்னு உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. சரிங்களா? மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சோதரர் தமிழரசன். நன்றி, வணக்கம்.